ஐயா நீங்க தோத்துட்டு உடனே எங்களால ஜீர்ணிக்க முடியல.
தைரியத்தை விடப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
ஐயா எங்களால ஜீர்ணிக்க முடியல.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா. உள்ளுக்குள்ள நாயா நீதி தர்மம்னு ஒண்ணு.
நிறைய போறான்டா.
ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா. உள்ளுக்குள்ள நாயா நீதி தர்மம்.
நீதி, நேர்மை,
சத்தியம், தர்மம் எல்லாம் அரியர்ஸ் வச்சிருக்கியா? இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
இந்த நேரத்துல நாங்க உங்களோட இருப்போம். எங்களை நீங்க பிரிச்சு பாக்குறீங்க?
அண்ணாமலை வந்து மூணே முக்கால் லட்ச ரூபா வாடகை கொடுக்குறேன்றான். நீ ஏறு மேய்ச்சேன் மாடு மேய்ச்சேன்னு சொன்ன, அதுக்கு உனக்கு எப்படா மூணே முக்கால் லட்ச ரூபா வாடகை கொடுக்க முடியும்?
அதாவது முழுவதுமாக எல்லா மக்களுடைய வரி பணம்.
ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா.
நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும். மூணே முக்கால் லட்ச ரூபா நீலாங்கரையில வாடகை கொடுக்குற, உன் காரு டிரைவர் கொடுக்குற, உன் பெட்ரோல் காசு என்ன, அப்போ உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு செலவு பண்றது என்ன, உனக்கு ஏது அந்த காசு?
இது முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி. தமிழ்நாடு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இன்னும் என்ன செய்யணும்?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு பிச்சைக்காரன் நாயே.
நான் உங்க குடும்பம் தான்.
ஐயா வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா.
ஒரே கூத்தா இருக்கும்.
நான்லாம் பத்து ரூபா கொடுத்தாலே பல வேஷம் போடுவேன். பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போலீஸ் என்ன பிரைம் மினிஸ்டர் வேஷமே போடலாம்.
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மீனவ சொந்தமும் கூட தைரியமாக படகை எடுத்துக்கொண்டு ஆழ்கடலுக்கு தைரியமாக சென்று விட்டு திரும்பி வருகின்றார். எந்த பிரச்சனையும் நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், படகுல நீங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பக்கத்துல மோடி உட்கார்ந்து இருக்கார்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்ததை கண்டித்து மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கலையே பலி போட்டுருவாங்க.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்துள்ளனர்.
உங்களுக்கு பக்கத்துல மோடி உட்கார்ந்து இருக்கார்.
என்ன பண்ணிருப்ப?
ஐயோ அக்கா, நான் தான் சூர்யான்னு மன்னிப்பு கேட்டு கால் விழுந்து ஓடியே போயிருப்பேன்.
நான் ஒண்ணும் தெரியாது நினைச்சிட்டு இருக்காரு. இந்த ஸ்டாலின் போல நான் அல்ல.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சோம் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
படிச்ச புத்து வந்து உள்ள வச்சிருக்கேன்.
இந்த நார்த் இந்தியா டூர் வந்து எப்படி இருக்கிற மக்கள்லாம் உன்ட்ட எப்படி இருந்தாங்க அதை சொல்லு. ஐயா.
Highly recommend people to study basic English.
எங்க வந்து இன்னும் கதை விட்டுருக்கா வரல வளர்ச்சி வளர்ச்சின்னு. உத்தரப்பிரதேசல எங்கேயோ போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசுற.
Highly recommend people to study basic English.
அப்புறம் என்கிட்ட உத்தரப்பிரதேச பத்தி பேசாத. இல்ல சரி, சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகிஜி. இப்ப உத்தரப்பிரதேசக்காரங்க மெட்ராஸ்ல வேலை செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே பீகார் அந்த பக்கம் தான். யூபிக்காரங்க யாரும் வேலைக்கு வர்றது இல்ல.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
Basic English. ஐயோ, இவ்வளோ இங்கிலீஷ்ல வேணாம். ரைட் லெஃப்ட் ஸ்டாண்ட் கோ.
எங்க கட்சியா அவங்க கட்சியா? ஏன் சார் பயப்படுறீங்க?
நான் ஹிந்தி படிச்சிருவேன் போல. செல்லங்கள் இங்கிலீஷ் கொஞ்சமாவது தெரியணும். இங்கிலீஷ்ங்கிறது எப்படியோ ஒரு இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆயிடுச்சு, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
நீங்க வந்து ஒரு நைன் ஓ கிளாக் நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம். நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க. அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
ஓத்து எடுத்துக்கிட்டே பேசுறோம். அந்த ஓத்து எடுக்கும் போதே அந்த ஓத்து ஓத்து ஒரு ஓத்து எடுத்துக்கிட்டு ஓத்து எடுத்துக்கிட்டே பேசுறோம்.
எனக்கு அப்படியே எல்லாத்தையும் கூட்டு போய் குருகுலம் ஸ்கூல்ல எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் பாடம் படிச்சு கொடுத்துடலாம்.
A A B B C.
ஆட்டோக்கார அண்ணா கிட்ட ரைட் லெஃப்ட்னா கூட ரைட் லெஃப்ட் மாயா உங்களுக்கு சொல்லி கொடுக்கல என்ன.
இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை செய்யறான், அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுட்றீங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாள்?
ப்ரோ ப்ரோ என்ன நீங்க கீழே விட்டு போறீங்க. என்ன டிராப் this சொல்லு. என்ன கால் கிட்ட இருந்து எடுக்கிற? பிரைன்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.